ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஆங்கர் மேனேஜ்மெண்ட் பற்றி தெரிஞ்சிருக்கிறது மன அழுத்தத்தையும் கோபத்தையும் நிர்வகிக்க உதவும். கோபத்திலேயும் மன உளைச்சல்லையும் நிதானமாக இருப்பது கொஞ்சம் கடினம்தான். ஆனாலும் கொஞ்சம் முயற்சி செஞ்சு பார்க்கலாமே. இந்த ரெண்டு விஷயங்களையும் நாங்கள் கையாளுறதுக்கு ஆழ்ந்த சுவாசம், தியானம், உடல் பயிற்சி, மனதை அமைதிப்படுத்துகிற செயல்கள், இந்த மாதிரி விஷயங்கள், இசை கேட்கிறது, பிரச்சனைகளிலிருந்து விலகி இருந்து நாங்கள் ஒரு நிதானமாக யோசிக்கிறது, இப்படியெல்லாம் வழிமுறைகளை கையாள முடியும். கோபம் வரும்போது 1லேருந்து 10 வரைக்கும் எண்ணுறது கூட இலகுவான வழிதான் கோபத்தை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு. அந்த சூழ்நிலையிலேருந்து வெளியேறது, அதை தவிர அந்த பிரச்சனையை பற்றி பேசாமல் சொல்யூஷன் ஓரியன்டாக பேசுகிறது, இந்த மாதிரி நுட்பங்கள் எல்லாம், இல்லை எங்களுக்கு நம்பிக்கையான இன்னொருத்தர்ட்ட அதை பற்றி பேசுகிறது, இந்த நுட்பங்கள் எல்லாம் கோபத்தை குறைக்க உதவும். இதை தவிர இப்போ சுவாசம்னு சொன்னால் நாங்கள் நார்மலாக இருந்து நேராக அமர்ந்து கண்களை மூடி அடிவாயத்திலிருந்து மெதுவாக மூச்சு இழுத்து வெளியே விட வேணும். இது மனதை அமைதிப்படுத்தும். சரியா? தியானம் தினமும் ஒரு 5 நிமிஷமாவது மனசை ஒருமுகப்படுத்தி தியானம் பண்ணினால் நாங்கள் அந்த பிரச்சனையை பற்றி நினைக்காமல் மனதில் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பற்றி, இல்லாட்டி எதுவுமே இல்லாமல் நினைவுகள் இல்லாமல் மனசை ஒருமுகப்படுத்தினாலும் அந்த தியானம் நல்லா இருக்கும். இதை தவிர உடற்பயிற்சி செய்கிறது, ஸ்பீடாக உடற்பயிற்சி செய்கிறது வந்து இயற்கையான சூழலில் நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எங்களுடைய கோபத்தையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் குறைக்க உதவும். மனசு திசை திருப்புறது. இப்போ ஒரு பிரச்சனையிலிருந்து நாங்கள் திசை திருப்பி நல்ல நண்பர்களோட கால் பண்ணி பேசலாம், எங்களுக்கு பிடிச்ச இசையை கேட்கலாம், பிடிச்ச ஒரு விஷயத்தை செய்யலாம். அதை சீரியஸாக செய்யும்போது மனசில் வரும் எண்ணங்களும் வராது. இது தவிர போதுமான அளவு நாங்கள் ஓய்வு எடுக்க வேணும். எங்களுக்கு ஓய்வு இல்லாததுனால மனசில் வந்து அதுவும் ஸ்பெஷலாக மூளைக்குரிய அந்த பாகத்தில் நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகி எங்களோட இயங்குகிற தன்மையை, எங்களோட எனர்ஜியை அதை குறைச்சி விட்டுரும். இதை தவிர வேறு விஷயங்களும் இருக்குது கோபத்தை குறைக்கிறதுக்கு. 1லேருந்து 10 வரைக்கும், சில பேர் 100 வரைக்கும் கூட எண்ணுவாங்க, அதுக்குள்ளே கோபம் குறைஞ்சிடும்னு சொல்லி சைக்காலஜிஸ்ட் எல்லாம் சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி கொஞ்சம் பார்க்கலாம். இதை தவிர கோபமூட்டுற விஷயங்கள், கோபமூட்டுற மனிதர்கள், அவர்களிடம் வந்து கொஞ்சம் விலகி இருந்து நாங்கள் வேறு ஒரு அறைக்கு போகலாம், அந்த இடத்த விட்டு வெளியே என்விரான்மெண்ட்டுக்கு போய் ஒரு வாக்கிங் போயிட்டு வரலாம். இதுவும் நல்ல ஒரு சூழ்நிலை மாற்றம் உதவியாக இருக்கும் கோபத்தையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் ஹேண்டில் பண்ண. இது தவிர நாங்கள் பேசலாம். அதாவது எங்களுக்கு பிடித்த ஒரு குடும்ப நண்பர், இல்லாட்டி குடும்பத்திலேயே எங்களுக்கு பிடிச்சவங்க இருந்தால் நல்லம், இல்லாட்டி ஒரு நண்பரை தான் நாங்கள் தேட வேணும். இது எதுவுமே செய்ய முடியலைன்னா, யாரிடமே பேச பிடிக்கவில்லைன்னு சொன்னால் நாங்கள் ஒரு காகிதத்தில் எழுதலாம். எழுதிட்டு அதை கசக்கி போட்டாலும் பரவாயில்ல, அது எங்களுடைய டைரி மாதிரி தனிப்பட்ட விஷயமாக அதை மூடி வச்சுருந்தாலும் பரவாயில்ல. எழுதும்போது மன ஓட்டத்தில் வர அந்த எண்ணங்கள் எல்லாமே எழுத்து வடிவில் போயிடும். அதுக்கு பிறகு மனசு அமைதியாகிவிடும்.
மற்றது நாங்கள் மற்றவர்களிடம் எதிர்பார்க்குறது, எங்களுக்கு அவங்க இது செய்யவில்லை அந்த விஷயத்துக்காக தான் கோபப்படுறோம். அப்படி எதுவுமே நாங்கள் எதிர்பார்க்கக்கூடாது இன்னொருத்தர்ட்டேருந்து. நாங்களாகவே தனியாக செய்ய பழகிக்கொண்டால் எதிர்பார்ப்புகள் குறைஞ்சால் நமக்கு கோபம் வராது. இது தவிர உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு மனநல மருத்துவர்கிட்டையும் போகலாம். நிறைய ஐடியாஸ் சொல்லுவாங்க. உடலையும் மனசையும் சந்தோஷமாக வச்சு கொண்டிருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் எங்களை தாக்காது. ஏன்னா எங்களுக்கு மிகப்பெரிய சொத்து எங்களுடைய ஹெல்த். இது எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுக்கு கோவப்படுறதுக்குரிய ரீசனே தேவையில்லை. இப்போ இன்னொருத்தருடைய மிஸ்டேக்குக்கு நாங்கள் கோவப்பட தேவையில்லை. ஏன்னா அது மற்றவர்களுடைய தவறு, அதுக்கு நாங்கள் கோவப்பட்டு என்ன செய்ய முடியும்? எங்களுடைய தவறுக்கு கூட நாங்கள் கோவப்பட தேவையில்லை. எங்களுடைய தவறு நாங்கள் திருத்திக் கொள்ள தான் வேணும் என்ன. அதனால அதுக்கு கோவப்பட்டும் எந்த ஒரு பயனும் இல்லை. ஸோ சரியாக கையாள்வோம் எங்களுடைய ஸ்ட்ரெஸ் அண்ட் கோபத்தை. வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை மீட் பண்ணலாம். நிதானமாக இருந்தால் நிறைய விஷயங்களை மீட் பண்ணலாம். கோபத்தில் எடுக்கிற முடிவுகள் சரியான முடிவுகளாக இருக்காது.